அமெரிக்கால சவுத் இந்தியன் சாப்பாடு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஏங்குவோம். ஏன்னா இங்க வந்து ஒரே பீஸா பர்கரு வாயில வைக்க முடியலங்க. உப்பு இல்ல, உரப்பு இல்ல, புளிப்பு இல்ல, ஒண்ணுமே இல்ல. தமிழர்கள் நொந்து போய் இருப்பாங்க. அந்த மாதிரியான தருணத்துல கலிபோர்னியா அமெரிக்காவினுடைய இது வந்து என்ன சொல்றது, சாஃப்ட்வேருடைய மொத்த தலைமையிடமா இதான் பார்க்கப்படுது. ஏகப்பட்ட தமிழர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்களுக்கு என்று பிரத்யேகமாக தமிழ்நாட்டுல என்னெல்லாம் கிடைக்குமோ, ஆமா, இட்லி தோசையில ஆரம்பிச்சு சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாமே அவ்வளவு தரமா அவ்வளவு சிறப்பா இங்க ஒரு கடையில கிடைக்குது. அதுதான் தோசா ஹட். இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ரொம்பவே வந்து அது என்ன சொல்றது, அமெரிக்கால இருக்கிற ஃபீலே அவங்களுக்கு இல்லை. காரணம் இந்த தோசா ஹட் ஒரு முக்கிய காரணம்.
Hello, keep the door open so that the smell will go.
இதை நடத்துறவர் ஒரு தமிழர், மதுரைக்கார தமிழர். மதுரைக்காரங்க எங்க போனாலுமே சாதிப்பாங்க அப்படிம்பாங்கல்ல. இப்போ திருநெல்வேலிக்காரங்களை சாதிக்க மாட்டாங்களா? எல்லாரும் சாதிப்போம். தமிழர்களாலே எங்க போனாலும் சாதிப்போம். இவர் மதுரைக்கார தமிழர்.
Yeah, still keep the door open and keep one chair.
இவர் இந்த ஹோட்டலினுடைய உரிமையாளர். மென்பொருள் துறையில் பணியாற்றி கொண்டே ஒரு உணவகமும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க. நான் சொன்ன அந்த மதுரைக்காரரு இவர் தாங்க, மிஸ்டர் அபு கான், என்னுடைய இனிய நண்பர், தோசா ஹட்டுடைய உரிமையாளர். அவரை தான் நாம இன்னைக்கு நேர்காணல் செய்ய போறோம். வணக்கம் அபு, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கிறேன்.
சூப்பர். இங்க தமிழர்களுக்கு அப்படின்னு ஒரு பிரத்யேக உணவகம் அப்படிங்கிறது, ஏன்னா நான் வந்து 2 நாள்லயே எனக்கெல்லாம் வாய் காஞ்சு போச்சு. ஐயோ எங்கேயாவது இட்லியை காட்ட மாட்டேங்களா கண்ணு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து அமெரிக்க உணவால் நொந்து போய் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு புகலிடம் அப்படின்னு சொல்லலாம் தோசா ஹட்டு. எப்படி இந்த ஐடியா வந்துச்சு? எப்ப இந்த கடையை ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது வந்து 2015 வருஷமா, இந்த வருஷம் வந்து 15வது வருடம் தோசா ஹட்டுக்கு.
ஓ, 2015 ஸ்டார்ட் பண்ணீங்க.
2010ல ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
2010.
இந்த வருஷத்தோட கிட்டத்தட்ட 15th year இது எங்களுக்கு.
ஓ சூப்பர்.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய தமிழர்கள் இந்தியர்கள் இங்க நிறைய இருப்பாங்க. 10-15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய உணவகங்கள் கிடையாது. எஸ்பெஷலி இந்த பிரத்யேக உணவகங்கள் அது வந்து ரொம்ப கிடையாது. ஸோ அந்த நேரத்துல வந்து இந்த மாதிரி உணவுகள் வந்து கிடைக்காம நாங்களே வந்தபோது நிறைய தூரம் பயணம் செஞ்சு நாங்கள் வந்து அந்த இடங்களுக்கு வந்து போவோம். இப்போ இந்த இடத்துல ஒன்று வச்சா நல்லா இருக்கும். ஏத்தாப்புல ஒரு திரையரங்கு வேற இருந்தது. நிறைய மக்கள் வந்து நிறைய வருவாங்க.
ஓகே.
இப்போ நம்ம ஊர்ல ஒரு கல்ச்சர் இருக்கும், படம் பார்த்தா போய் சாப்பிடணும் அப்படின்றது.
ஆமா, சாப்பிடணும்.
ஸோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு உணவகத்தை வந்து வச்சா நல்லா இருக்கும். முக்கியமா இந்த திரையரங்குமே வந்து எல்லாமே இந்திய திரைப்படங்கள் தான் இந்த திரையரங்குல வந்து நிறைய வந்து போடுவாங்க.
குறிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கஸ்டமர் தான் நினைக்கிறேன். அவரையும் அவர் அட்டன் பண்ணிட்டு நம்ம பேசலாம். வாங்க, வந்துருங்க வந்துருங்க.
நிச்சயமாக வாங்க. ஓகேங்க.
Place your order, no issue. வாங்க, you can come come, no issue.
With coat, full shoot, right?
இங்கே அதிகமாக வந்து மக்களுடைய அந்த பேமெண்ட் மோட் வந்து டிஜிட்டலாக தான் இருக்கும்.
Okay
அவங்க வாங்குவாங்க. எங்களுடைய உணவு வந்து பிரத்யேகமாக சவுத் இந்தியன் உணவு அதுதான் இருக்கும்.
okay
அது எங்களுடைய வேலை பார்க்குறவங்களும் இந்த சவுத் இந்தியன் நம்முடைய தமிழ் பாரம்பரிய சைவ உணவுல வந்து பிரசித்தி பெற்ற நல்ல புலமை பெற்ற ஒரு இவங்க தான் இருக்கிறாங்க, சமையல்காரர்கள் இருக்கிறாங்க, மாஸ்டர்ஸ் எல்லாரும்.
okay. அந்த இவங்க மாஸ்டர்ஸ் எல்லாருமே.
அதனால சவுத் இந்தியன் ஃபுட்லையுமே தமிழ்நாடினுடைய சைவ உணவுனுடைய அந்த இந்த சுவை வந்து ரொம்ப இங்க கரெக்டான சுவை இருக்கும்.
ஓகே, கரெக்டா.
ஆமா, நான் சாம்பார்ல உணவுகள்ல பல்வேறு வகைகளா இருந்தாலும் நம்ம ஊர்ல ஒரு சாம்பார்னு ஒரு சிறப்பு இருக்காது.
அதான் அந்த இது எதுவும் கலக்கிறது இல்லை, எக்ஸ்ட்ரா அந்த கெமிக்கல்ஸ் மாதிரி நிறமிகள். கரெக்ட், நீங்க அதான் சொல்ல வரீங்களா?
கரெக்ட்,
நிறமிகளோ அல்லது செயற்கை சுவையூட்டிகளோ பயன்படுத்துறது இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. உங்களுடைய சாம்பார் கூட வந்து சாம்பார்ல கூட எந்த இன்கிரீடியன்ட் அவுட் சைட் இன்கிரீடியன்ட் எதுவுமே கிடையாது. இன்னைக்கு காலையில நாங்க சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு காலையிலேயே அந்த மசாலாவை புதுசா தயார் பண்ணிட்டு அதை உடனே அரைச்சு உடனே தான் போடுவோம்.
ஓ,
இப்போ அந்த போடக்கூடிய அந்த குவான்டிட்டி முடிஞ்சது அப்படின்னா திரும்ப இன்னொரு பேட்ச் முடிஞ்சாதான் புதுசாக தான் இருக்கும்.
புதுசாக தான் அரைக்கணும்.
அன்னைக்கு யூஸ் பண்ணது அன்னைக்கு தான், முடிஞ்சதுன்னா புதுசாக அரைப்போம்.
ஓ,
கொஞ்சம் மிஞ்சிச்சுன்னா அதை கொட்டிடும், திரும்ப யூஸ் பண்ண மாட்டோம், வைக்க மாட்டோம், கிடையாதுங்க சாம்பார்.
இந்த ஃப்ரிட்ஜ், ஓ, இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஃபார்மாட்டே இல்லை. ஓ, ஓகே
அதனால இந்த சுவை வந்து என்னைக்கு வந்தாலும் எனக்கு ஒரே மாதிரி இருக்கும். அந்த அந்த உணவுக்குரிய அந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கரெக்டாக அதே தான் யூஸ் பண்ணுவோம். யார் வந்தாலும் அதே மாதிரியான சுவை அதே மாதிரியா இருக்கும்.
ஓகே,
15 வருஷமா நாங்கள் நிற்கிறதுக்கான ஒரு காரணமாக குவாலிட்டி தான் நாங்கள்
உங்களுடைய அந்த குவாலிட்டி தான். இப்போ நீங்க ஒரு கஸ்டமர் வந்தாரு, நீங்க பில்லெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சீங்க. ஸோ இப்போ ஒரு முதலாளி அப்படின்னா பொதுவாக அந்த கல்லாப்பெட்டியில இருந்து காசு வாங்கி போடுறதா அப்படிம்பாங்க. அது மாதிரிலாம் இப்போ அப்ப நீங்க எல்லா வேலையுமே செய்வீங்களா? That means
எல்லா ஓரளவுக்கு எல்லா வேலைகளுமே வந்து செய்வோம். நல்லா நினைப்போம். சில நேரம் கிச்சனில் தேவைப்பட்ட கிச்சனில் போய் வந்து உதவி செய்வோம்.
கிச்சன்ல நின்றுவீங்க.
சில நேரம் இங்கே வந்து சர்வ் பண்ணணும்னு கேட்டு அது வந்து செய்வோம்.
ஓகே
ஒரு தொழில் அப்படின்னா தொழிலாக தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே,
அதில் வந்து முதலாளி தொழிலாளின்ற அந்த பாரபட்சம்லாம் கிடையாது.
இல்ல
இடத்துக்குள்ள வந்துட்டா காலரை ஃபோல்ட் பண்ணி வேலை பார்க்க வேண்டியதுதான்.
எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சு.
கஸ்டமர்களுக்கு நம்ம வந்து நல்ல ஒரு சர்வீஸை தரணும், சுவையான உணவை தரணும். அதுதான் எங்களுடைய நோக்கம்.
நான் நேற்று ஒரு நண்பர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது, நேற்று திங்கக்கிழமை, நான் இப்போ இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை உங்க கடை லீவு, ரைட்?
ஆமா,
அப்போ அந்த கஸ்டமர் சொன்னாரு, ஐயோ அண்ணன் உங்களை எங்கேயா, அவர் என்னோட ஃபேனு, ஸோ அண்ணன் உங்களை எங்கேயா சாப்பிட கூட்டு போகணும் அப்படின்னா நான் ஏதாவது வெஜிடேரியன் ஷாப்பாக கூட்டு போங்க, டெய்லி சிக்கன் மட்டனா சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கு, நீங்க வெஜிடேரியன் போலாம்னப்ப ஐயோ இன்னைக்கு மண்டே தோசா கட்டு லீவு, தோசா கட்டு சூப்பராக இருக்கும்னா அவர் சொன்னார். That means Abu எனக்கு ஏற்கனவே அறிமுகமான நண்பராக இருந்தாலும் அது அவருக்கு தெரியாது. அவர் தோசா கட்டை அவ்வளவு புகழ்ந்தார், பாராட்டினார். அந்த மாதிரி பல கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு வெளியில ரொம்பவே வந்து பாராட்டுறாங்க. இங்க வந்து பிரைஸ் பொதுவாக அமெரிக்கால வந்து எதையும் வாங்குறதுக்கு எங்களுக்கு தான் பதட்டமா இருக்கு. ஒண்ணு ஒண்ணு இந்தியன் மணியோட வேற நாங்க கனெக்ட் பண்ணி பாக்குறோம்.
கரெக்ட்.
இங்க பிரைஸ் எப்படி இருக்கு? அஃபோர்டபுளா இருக்குதா? எப்படி இருக்கு?
ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுள். ஏன்னா இப்போ நிறைய புது கடைகள் வர நிறைய விலையேற்றம் விற்கிறாங்க. நாங்கள் நீண்ட காலம் இருக்கிறனால உங்களுக்கான ஒரு 10-15 வருஷ பாரம்பரிய கஸ்டமர்ஸ் நிறைய வாடிக்கையாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க ஒரு வகையான பிரைசிங் வந்து கூட்டிகிட்டே இருக்காங்க. இப்போ மார்க்கெட் பிரைசிங்ல இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கோவிட் வந்து 30-40% பிரைஸ் வந்து ஏறி இருக்குது.
ஓகே,
ஆனால் அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா வந்து நாங்கள் ப்ரைஸ் ஏற்றுறது இல்லை. ஏன்னா இது ப்ரைஸிங்காகவே கஸ்டமர் கிட்ட வந்து வருவாங்க. நாங்கள் குறைந்த விலையில நிறைய வாடிக்கையாளர்கள் கொடுத்து அந்த இதை வந்து நாங்கள் சரி கட்டிக்கிறோம்.
நியாயமான விலையில தரமான உணவு கொடுக்குறீங்க.
கரெக்ட்.
வச்சுக்கலாம். அதிக விலையை அதிகப்படுத்துறதுல நியாயமான விலையில.
அதுதான் எங்களுடைய அதிகப்படுத்துறது இல்லை. ஒரு மனிதர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆஹா ரொம்ப சாப்பிட்டோமே அப்படின்னு பணத்துலயும் அவங்க திருப்தியா போகணும், சாப்பிட்ட உணவுலையும் அவங்க திருப்தியா போகணுன்றது எங்களுடைய நோக்கம்.
எனக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இப்போ இங்க இருக்கிறவங்களும், அதாவது தமிழர்கள் மட்டும் தான் அங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சு வந்தேன். லாஸ்ட் டைம் நான் வந்திருந்தப்போ வந்து ஒரு அமெரிக்கன் லேடி உட்காந்து தோசைய கையில பிச்சு அழகா சாம்பார்லாம் தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்க இருக்கிறவங்களும் சவுத் இந்தியன் ஃபுட்டை விரும்ப ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். அது உண்மையா? இங்க இருக்கிற அமெரிக்கர்களுக்கும் கூட இந்த உணவு பிடிச்சிருக்குதா?
அது
அவங்களும் வர்றாங்களா?
நிறைய வருவாங்க, நிறைய வருவாங்க.
ஓ,
இது இமிகிரண்ட் கண்ட்ரி தானே, அவங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா வகையான உணவுகளையும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஒரு டேஸ்ட் பண்ணணும்னு சொல்லி வந்து வருவாங்க.
ஓகே.
இந்த கடையில் அதிகமாக பார்த்தீங்கன்னா தமிழர்களை விட தமிழர் அல்லாதவர்கள் வந்து வேறு நாட்டவர்களும் நிறையா வந்து விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இது ஒரு வகையில நம்முடைய பாரம்பரிய உணவை வந்து வேற்று நாட்டவர்களுக்கும் வேறு இனத்தார்களுக்கும் வந்து ஒரு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பணியாக கூட வந்து நான் நினைக்கிறேன்.
இப்போ பொதுவா வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி வேலை பார்க்குறவங்க லட்சங்கள்ல பல லட்சங்களை மாத ஊதியமாக பெறக்கூடியவர்கள். சம்பளம் வாங்கினோமா, வீக்கெண்ட்ல வந்து சுத்தி பார்த்தோமா, ஜாலியா இருந்தோமான்னு இருக்கணும். ஆனா ஒரு பிசினஸ் அப்படிங்கும்போது நிறைய டென்ஷன்ஸ் அது வந்து கொடுக்கும். வேற எங்கேயும் நகர முடியாது, லீவ் போட முடியாது, கடையில ஏதாவது இஷ்யூஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டென்ஷனை வந்து இப்ப எடுத்துக்கணும்னு ஏன் தோணுச்சு? இவ்வளவு டென்ஷன் எதுக்குப்பா அப்படின்னா எல்லாரும் நகருவாங்க. அதை தாண்டி ஹோட்டல் தொழில் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் ஒரு ஒரு பேஷனா இருந்துச்சு? ஆல்ரெடி அது உங்களுக்கு ஒரு விருப்பமா இருந்துச்சா? ஏன் இதுக்குள்ள வேற ஏதாவது பிசினஸ் கூட பண்ணலாம், ஏன் ஹோட்டல் தொழில் பண்றதா?
ஹோட்டல் வரும்பொழுது நான் முதல் முதல்ல எங்கள் பேச்சுலர் வந்திருந்த பொழுது சாப்பாட்டுக்கான கடைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது.
ஓகே
எனக்குமே வந்து அப்போ ஒண்ணுமே சமைக்க தெரியாது. அப்போ சாப்பாடு கடைகளுக்கு போகும் பொழுது என்னடா இவ்வளவு சிரமமா இருக்குன்னு ஒரு எண்ணம் தோணுது. ரெண்டாவது அந்த இங்க வந்திருந்த ஒரு வார இறுதி நாட்கள் வந்து அப்போ இங்க யார் உறவினர்கள் நிறைய நண்பர்கள்லாம் நமக்கு ரொம்ப பெருசா தெரியாது. அப்போ அந்த நேரத்துல வந்து ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சொல்லுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாரும் போய் வேலை பார்ப்பாங்க. அப்போ இந்த வார இறுதி நாட்கள்ல வந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், நம்ம அந்த நேரத்தை வந்து உபயோகமா ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லா யூஸ் பண்ணணுன்றதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்ஸ்ல வந்து நான் பார்ட் டைம் ஜாப் வந்து நான் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அப்படிதான் என்னுடைய இந்த இண்டஸ்ட்ரி வந்து எனக்கு வந்து அறிமுகமானது, அதுல பழக்கம் வந்தது.
ஓ,
அதுல இருந்து செய்யும் பொழுது நம்ம வந்து வேலை பார்த்தோம், கொஞ்சம் விஷயத்தை அடிப்படை விஷயங்களை அதுல கத்துக்கிட்டோம். அது வந்து ஏன் நம்ம ஒரு தொழில் எதிர்பார்க்க வரக்கூடாது, இங்க அதுக்குரிய தேவைகளுமே இருக்குது, அந்த தேவைகளை வந்து நம்ம வந்து செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அதை ஒரு தொடக்கத்தை
இருக்குது. இப்போ இது வந்து பராசக்தியில இருக்கிற மாதிரி நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிற அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான்.
இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு இது மாதிரி கொடுத்தீங்க, இது அவங்களுக்கு கொடுத்தீங்க, இது அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமா,
இது எதுக்கு? இது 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 என்ன அது?
இது என்னன்னா இப்போ ஃபுட் இங்க ஆர்டர் பண்ணிருக்கோம்.
ஓகே
இப்போ இந்த ஃபுட் வந்து யாருக்கு போகணும்னு ஒண்ணு இருக்குல்ல, இது வந்து it's bridge ஆக்சுவலா.
ஓகே ஓகே
கிச்சனுக்கு இங்க ஆர்டர் கொடுத்தாங்க, இங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டோம், கிச்சனுக்கு ஒரு காப்பி போயிடும், எங்கிட்ட ஒரு காப்பி இருக்கும்.
சரி, ஓகே.
பட் இது யாருக்கு டெலிவரி பண்றது அப்படின்ற போது இந்த ஆர்டர் வந்து இந்த இது மெஷின்ல பஞ்ச் பண்ணிருப்பேன்.
இந்த நம்பர் அவங்க எடுத்துட்டு போயிடணும். அந்த நம்பர் அதுல பஞ்ச் பண்ணிடுவீங்க.
பஞ்ச் பண்ணிட்டு கரெக்டா அவங்ககிட்ட அந்த நம்பர் இருக்கும்,
இப்போ அவங்க சர்வ் பண்ணும்போது இதை அந்த நம்பரை பார்த்து அந்த டேபிள்ல கொண்டு போய் வச்சிருவாங்க.
இதை பார்த்து தான் அவங்க கொண்டு போய் கொடுத்துருவாங்க. கரெக்ட், இது ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஈஸி, அது அது எளிதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பொதுவா வந்து நம்ம வந்து சைவ உணவை வந்து நிறைய பேர் இங்க விரும்பி சாப்பிட்டாலும் அதற்கு இணையாகவே வந்து அசைவ உணவு விரும்பக்கூடியவர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஹோட்டல் வேணும் அப்படிங்கிற நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் உங்களுக்கு அந்த சைட்ல எதுவும் தோணலையா? அந்த மாதிரி ஒண்ணு பண்ணணும்னு தோணலையா?
அந்த எண்ணம் வந்து இருந்தது.
ஓகே ஓகே ம்
அந்த எண்ணம் வந்து உருப்பெற்றுச்சு. கூடிய விரைவில் அதாவது அசைவமும் வேணும், இதே இடத்தில் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவங்களுக்கு தனியாக இந்த ஏரியாலேயே தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம செய்யணுன்றதுக்காக இன்னொரு புது கடையை அசைவ உணவு வந்து வழங்கப்படும்.
ஓகே இதே இந்த ஹோட்டல்ல தனியா செப்பரேட்டா. ஓகே ஓகே ஓகே
அந்த அசைவ உணவகத்தில் இங்கே இருக்கக்கூடிய எந்த சைவ உணவும் அங்கே இருக்காது.
ஓகே
முழுக்க முழுக்க பிரசித்தி பெற்ற சைவ உணவாக மதுரையினுடைய மண்ணின் அசைவ உணவாக அது முழுக்க முழுக்க இருக்கும்.
அசைவ உணவாக. ம்
நம்மளுடைய பாரம்பரிய மதுரை பாரம்பரிய தமிழக பாரம்பரிய அந்த உணவு வகைகள் இருக்கும். இதுல சிறப்பு என்னன்னா, பொதுவாக நான்வெஜ் அப்படின்னா இஸ்லாமியருடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நான்வெஜ் பிரியாணியோ அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஆமா
ஸோ தமிழர் பாரம்பரியமும் இருக்கும், தமிழ் இஸ்லாமியருடைய உணவு கலாச்சாரமும் இருக்கும்.
ஆமா.
இதை ரெண்டு கலந்து ஒரு புது அசைவ உணவகம் தனியாக இங்கே வந்து இதே காம்ப்ளெக்ஸை திற பண்றோம்.
அதுல என்னெல்லாம் ரைட், பிரியாணி, பரோட்டா அந்த மாதிரி மீன் குழம்பு.
ஆமா, அதுல வந்து நம்ம மதுரையில பொறுத்த வரைக்கும் மதுரையோ தமிழகத்திலே பொறுத்தவங்க வந்து பிரியாணி இருக்கும், பரோட்டா வகைகள், பீச்சு பரோட்டா, கொத்து பரோட்டா, மட்டன் பரோட்டா.
ம் ஓகே ம்
மதுரை கறி, மதுரைக்காரன்னா கறி தோசை இல்லாம மதுரைக்காரன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா சரி.
அதனால வந்து கறி தோசை இருக்குது. நெய் சோறு, அந்த கடற்கரை நகரங்கள்ல நெய் சோறு தால்ச்சா இருக்குது.
ஓகே ஓ ஓகே ஆமா.
அதே போல பாசுமதியில இருந்து சிக்கன் பிரியாணி இருக்குது.
ஓ
இந்த மாதிரியான உணவு வகைகள் எல்லாமே இருக்குது. மீன் குழம்பு இருக்குது எங்ககிட்ட.
ஓகே சூப்பருங்க.
அப்புறம் வந்து மீனுக்கான தனியாக மீன் வறுவல் இருக்குது. இது எல்லா வகையான தமிழ உணவு இருக்கு.
ஆனா எந்த இடத்துலயும் அந்த புலால் உணவகம் நான் வெஜிடேரியனும் இதுவும் எந்த இடத்துலயும் சின்னதா கூட தொடர்பு இல்லை.
இல்ல,
அது கம்ப்ளீட்டா தனி. ஏன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு பியூர் வெஜிடேரியன் மட்டும் கொடுக்குறீங்க.
கரெக்ட்.
அவங்க நான் வெஜிடேரியன் அந்த அந்த பகுதிக்கு வந்துக்கலாம். ஸோ எந்த இடத்துலயும் தொழிலாளர்கள் வேற, மாஸ்டர்ஸ் வேற, எல்லாமே வேற வேற, தொடர்பே கிடையாது.
தொடர்பு தான், தொடர்பே இருக்காது.
ஓகே,
ஒரே தொடர்பு முதலாளிகள் மட்டும்தான் தொடர்பு, அது ஒண்ணுதான் தொடர்பு.
அவ்வளவுதான். ஓகே, ஸோ நிர்வாகங்கள் தனித்தனி நிர்வாகங்கள், தனித்தனி மாஸ்டர்ஸ்.
இரண்டு தனித்தனி நிர்வாகங்கள் தான். ஆமா, எந்த இதுக்கும் அதுக்கும் ஒரு சம்பந்தம் கிடையாது.
அந்த அளவுக்கு வந்து அதுல பிரசித்தி பெற்றவர்கள் அங்க சமைக்கிறார்கள். அதை விரும்பக்கூடியவர்கள் அங்கே போகலாம், இதை விரும்பக்கூடியவர்கள் இங்கே வரலாம்.
ஆமா, இங்கே வர
அப்படிங்கிற மாதிரி ரெண்டு வாய்ப்பு இருக்காங்க. இன்னொரு கஸ்டமர் இருக்காங்க. You can come.
please come.
Please, please, proceed. Yeah.
Hello,
Place your order.
dosa, which dosa you want? Plain dosa, masala dosa, onion masala dosa, plain dosa? Sure.
Any drink, coffee or tea? Coffee or tea? You want anything?
Oh, here or to go? Okay. So what's your name? To go வாங்கும் பொழுது அவங்களோட பேரை வந்து அதில் அடிச்சோம்னா அந்த பார்சல் தான் டு கோ.
Okay. To go அப்படிங்கிறது பார்சல் இல்லையா? இப்ப நம்ம ஊர்ல பார்சல்னு சொல்றோம், இங்க ஏன் பார்சல் இல்லையான்னு கேட்கணும்.
ஆமாம், இங்கே டு கோன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இங்க வந்து here or to go. Okay okay.
So அதை அந்த பேரில் கொடுத்தா அவங்க பேருக்கு இருக்கும், அதை கரெக்டாக சார்.
இப்போ இந்தியாவில் வந்து இப்போ வந்து பார்சல்ங்கிறது இல்லை, இப்போ வந்து டேக் அவே அப்படின்னு ஆயிருக்குது.
டேக் அவே அதே choose the option
So choose option or you can skip it. Anything? No. அவங்க எதுவும் போடலைன்னா கஸ்டம் போட்டுக்கலாமா?
ஐயா
custom.
can put 0.
Okay, yes, insert your card, insert or swipe, anything. Yes, yes,
Thank you. 5 minutes.
you done it.
Yeah, ready in 5 minutes.
Thank you. So இப்போ உங்க பேர் போட்டு கொடுத்துட்றீங்க, அவங்க பேரை கேட்டு கொண்டு போய் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், கொண்டு போய் கொடுத்து பாரு.
டுகோன்னா பார்சல். ஸோ இந்த மாதிரி ஒரு முழுமையான ஒரு சைவ உணவகம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. இது தோசா ஹட்டுன்னு பேர் வச்சிருந்தாலும் எல்லா விதமான உணவும் கொடுக்குறீங்க.
ஆமாம்,
ஆனா ஏன் தோசா ஹட்டுன்னு பேர் வச்சீங்க?
தோசை தான் இங்கே வந்து ரொம்ப பாப்புலரான உணவு.
ஓகே
இப்போ வட இந்தியாவில் வர்றவங்களோ மற்ற மேற்கு பகுதியில் இந்தியா அந்த வேற பகுதியில் வர்றவங்களுக்கு தோசை ரொம்ப தெரியும்.
ஓகே
இன்னொன்று வந்து பீஸா ஹட்டு மாதிரி இருந்தது. அதற்கு இணையாக இந்த நம்முடைய இந்த தோசை உணவகத்தையும் அந்த அளவுக்கு பேரளவில் போனால் கொண்டு போனால் ஈஸியாகும், பேர் எளிமை இருக்கும்.
ஓகே.
அதுலேயே வந்து இந்த உணவுக்கான பேரும் அதில் இருக்குது.
இங்கே எல்லாம் சிஸ்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுல வந்து இதுல செலக்ட் பண்ணிக்கலாமா அவங்க?
ஆமாம், இதுல வந்து நம்ம பண்ண பிளேஸ் பண்ணக்கூடிய ஆர்டர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகும்.
ஓகே
ஸோ நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம என்ன ஆர்டர் எடுத்திருக்கோம் அப்படின்ற கன்ஃபர்மேஷன் இங்கே வரும்.
ஓகே
ஸோ இதை பார்த்து வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம பிளேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
ஓகே. ஸோ இதுல வந்து காம்போ ஆஃபர்லாம் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், நிறைய காம்போ ஆஃபர்.
அதாவது எவ்வளோ இப்போ வந்து ஒரு இட்லி, 2 இட்லி ஒரு வடை அப்படிங்கிறது இப்போ வந்து அரௌண்ட் $9.99, $10ன்னு வச்சுக்கலாம். ஸோ 2 இட்லி ஒரு வடாங்கிறது இங்கே $10.
ஆமாம்,
ஓரளவுக்கு ரீசனபிளான. அமெரிக்காவுக்கு நம்ம ஊர் கணக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரியும். பட் அமெரிக்காவில் இது வந்து மற்றவர்களை விட மிக குறைவான விலையிலே இருக்குது. அது என்ன இன்வெஸ்டர்ஸ் லுக் ஈஸ்ட்?
இது வந்து ஒரு முக்கியமான இங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையில ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கடையை பற்றிய ஒரு என்ன புதுசாக இருக்குது, அப்போ நான் நிறைய கூட்டம் இருக்கு, இப்போ நிறைய இருக்குது.
சரிங்க.
ஸோ இது அந்த நேரத்தில் வந்து இது ஒரு புதுவையான உணவு மக்கள் மத்தியில் நிறைய பேசப்பட்டது. அதுக்காக என்கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ பேட்டி மாதிரி எடுத்து தகவல் எடுத்து அமெரிக்கால மிகப்பெரிய பத்திரிகை அவங்களா தான் அவங்க தேடி தான் வருவாங்க.
பேட்டி எடுத்தாங்க. இங்க இருக்கக்கூடிய அமெரிக்க பத்திரிகை வந்து உங்களை வந்து பாராட்டி இருக்குது. ஓகே
கடையில ஒவ்வொரு different different varieties of food எந்தெந்த இருக்குது உணவுங்கிறதும் அதெல்லாம் பார்த்துட்டு வந்து எடுப்பாங்க.
okay
அதில் நம்ம கதையை அவங்க கேள்விப்பட்டு வந்து இங்கே நம்மகிட்ட பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க.
ஓகே வந்திருக்கிறாங்க.
ஆமா.
ஸோ ஒரு பத்திரிகை அமெரிக்க பத்தி பாராட்டி இருக்குது. இன்வெஸ்டர்ஸ் லுக் ஈஸ்ட் அப்படிங்கிற அந்த பத்திரிகை.
ம்.
ஒரு மதுரைக்கார தமிழர் அமெரிக்காவில் தொழிலை தொடங்கி அதுல வந்து நற்பெயரை வாங்கி லாப நோக்கத்தை மட்டுமே மையமாக இல்லாமல் நற்பெயரோடு தரமான உணவுகளை அவர் வந்து கொடுத்துட்டு வர்றாரு. அபுவை நாம் தமிழ் கேள்வியின் சார்பாக வாழ்த்துவோம். அவருடைய இன்னொரு நான் வெஜிடேரியன் ஷாப் அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், நீங்க அதையும் பாருங்க. அவரை வாழ்த்துங்கள். பின்னூட்டத்தில் ஒரு வளரும் தொழில் அதிபராக அவர் இன்னும் இன்னும் மேலும் மேலும் வளரட்டும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, அபு விரைவில் திறக்க இருக்கக்கூடிய நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் ஜைத்தூன், அது வந்து South Indian non veg restaurant அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஏன்னா அமெரிக்கால நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்ஸ் நிறைய இருக்கலாம், பட் சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் கிடைக்காது. நான்வெஜ் அப்படின்னா நீங்க வந்து இங்க வந்து மெக்சிகன் ஃபுட்டு கிடைக்கும், இல்லை சைனீஸ் கிடைக்கும், அரேபியன் ஃபுட்டு கிடைக்கும், இங்க வந்து அமெரிக்கன் நான் வெஜிடேரியன் ஃபுட்டு கிடைக்கும். But South Indian non vegetarian foods கிடைக்குமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அவர் சொன்ன மாதிரி பரோட்டா, பிரியாணி, கல் தோசை, கறி தோசை அப்படின்னு அதை வந்து விரைவில் திறக்க இருக்கிறார். அந்த கடையை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதான் நம்ம அபு அவர்கள் விரைவில் திறக்க இருக்கக்கூடிய ஜைத்தூன். இன்னும் ஹோட்டல் திறக்கல, அதனால வந்து சேர்ஸ் எல்லாம் எம்டியா இருக்குது. ஸோ எப்போ திறக்க போறாங்க என்ன அதெல்லாம் நம்ம வந்து அவர்கிட்டயே கேட்கலாம். ஸோ சார், இது எப்போ திறக்க போறீங்க?
கூடிய விரைவில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் வந்து இருக்கும்.
ஓகே
ஆமாம், அதுக்கான டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இன்னும் ஒரு சில ஸ்டெப்ஸ் தான் இருக்குது, அது முடிஞ்சிடும்.
நான் இன்னைக்கு மாலை நான் வந்து இங்கேருந்து விமானம் கிளம்புறேன். ஒருவேளை நான் கிளம்புறதுக்கு முன்பாக திறப்புலா இருந்திருந்தா நம்ம கலந்து கொண்டு அவருடைய நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ல மக்களும் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த ஃபுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து பரிசோதித்திருக்க முடியும். எனவே நம்ம வந்து மீண்டும் ஒரு முறை வரும்போது மக்களோடு அந்த அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்கலாம். நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இங்க வந்து நான் வெஜிடேரியனுடைய வெரைட்டிஸ் சொன்னீங்க. அதாவது கல் தோசை, கறி தோசை, பரோட்டா, மீன் குழம்பு, பிரியாணி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. இதே சுவையில சவுத் இந்தியன் சுவையில இங்க கொண்டு வர்றது கஷ்டம் இல்லையா? அதை எப்படி அதை வந்து மீட் அவுட் பண்றீங்க?
அதுக்கு முன்னாடி என்னென்ன எப்படி கூட நம்ம சுவை நமக்கு தெரியும் இல்லையா, அந்த சுவை கொண்டு வர்றதுக்காக நாங்கள் அந்த மெனுவை வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி நிறைய டெஸ்ட் பண்ணி வந்து இங்கே கூடிய உங்களாம் நம்ம ஷெஃப்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க, இது இப்படி தான் இருக்குன்னு அவங்களுக்கும் அந்த சுவை தெரியும், நமக்கு அந்த சுவை தெரியும்.
ஓகே ஓகே.
அந்த சுவை வர்ற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இம்ப்ரூவைஸ் பண்ணி மெனுவை வந்து கடைசியாக இதுதான் நமக்கான சுவைன்னு சொல்லிட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணி நிறைய ட்ரையல் பார்த்துருக்குறோம்.
ஓ, ஸோ அப்ப சும்மா குத்துமதிப்பா போய் குத்துமதிப்பா சமைக்கிறது இல்ல.
அப்படிலாம் இல்லை, அதுக்குமே சமையலுமே வந்து ஒரு கலை, அதுக்குமே ஒரு ஃபார்முலா இருக்குது.
ஓகே. ஓ, ட்ரையல் போது. ஓகே.
இது ஒவ்வொரு அளவீடுகளையும் கரெக்டாக இந்த சீர்தூக்கி பார்த்து சரியான ப்ரொபோர்ஷனேட்ல கொடுக்கணும், நம்ம ஊருக்கான சுவை வரணும்னு
அப்ப அது ஒரு ஃபார்முலா தான், மேக்ஸ் சயின்ஸ் மாதிரி. இவ்வளவு இத்தனை பேருக்குன்னா இவ்வளவு, இத்தனை பேருக்குன்னா இவ்வளவு, இப்படின்னா தான் இந்த சுவை வருங்கிறத அதை கண்டுபிடிச்சு எடுக்கிறதுக்கே நீங்க நிறைய ட்ரையல் பண்றீங்க.
நிறைய ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு தான் வந்து வந்து கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஒரு ஆத்தன்டிக்கான பாரம்பரிய சுவை தரும்னு சொல்லி தரும் பொழுது அந்த பாரம்பரிய சுவை அதுல இருக்கணும்ல, பேர்ல மட்டும் இல்லாம உணவுலையும் அந்த சுவை இருக்கணுன்றதுக்காக அதை அந்த இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இது பண்ணி தான் நம்ம அதை கொடுக்குறோம்.
ம். ஓகே ஓகே ஓகே. அப்புறம் பெரும்பாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றதுல வந்து குறிப்பாக இஸ்லாமியர்கள் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிடுகிற போது அவங்க ஹலாலா இருக்கணுங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. இது வந்து ஹலால் ஃபுட்டு தானா?
முழுக்க முழுக்க ஹலால். ஹலாலே வந்து ரெண்டு வகையான ஹலால் வந்து இங்கே வந்து இருக்கும். பொதுவாக ஹேண்ட் ஸ்லாட்டர்னு சொல்லுவாங்க, மிஷின் ஸ்லாட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம கடையில் முழுக்க முழுக்க வந்து ஹேண்ட் ஸ்லாட்டட் சிக்கன் அதுதான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
விலை வந்து அதிகம், ஆனால் அது இல்லை, நம்ம ஹலாலும் சொல்லியிருக்கோம் அப்படின்னா மக்கள் வந்து அதை உறுதியாக நம்மளுடைய வார்த்தையை நம்பி ப்ராப்பரான ஹலாலா இருக்கணும் அப்படின்னு.
ஓ, ப்ராப்பரான ஹலாலா இருக்கணும்.
இன்னொரு காரணம் என்னன்னா, இங்கே வந்து இப்போ நம்ம ஊர்ல நம்ம ஊர் தமிழர்கள் இருப்பாங்க, அதிகமாக இருப்பாங்க. இங்கே வந்து உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு நாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வந்து இருக்கிறாங்க.
எஸ்.
அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பர்டிகுலர், ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருப்பாங்க. அவங்க
அரேபிய நாடுகளை சேர்ந்தவர்கள், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், நிறைய நாடுகளை சேர்ந்த இஸ்லாமியர்கள் இருப்பாங்க.
பங்களாதேஷ் பல்வேறு நாடுகளை சேர்ந்த இஸ்லாமியர்கள் வந்து இங்கே நிறையா இருக்கிறனால அவங்கெல்லாம் வந்து ரொம்ப அதை வந்து ரொம்ப கவனிச்சு வந்து தான் சாப்பிடுவாங்க. அதனால அந்த விஷயத்தை வந்து நாங்கள் ரொம்ப கவனத்தில் எடுத்து அந்த துளி அளவு கூட வந்து எந்த காம்ப்ரமைஸும் செய்யாமல் கரெக்டாக அதே மாதிரி எடுத்து தான் செய்கிறோம்.
ஓகே
ஒரு பெரிய மெனக்கடல் அது, அதோடைய விலையுமே அதிகம்.
ஓகே
பட் இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வந்து அதை தான் தரணும் அப்படின்னு தீர்மானம் இருக்கிறனால அந்த உணவை தான் நாங்கள் தர்றோம்.
ஓகே. இந்த ஒரு வாரத்துல நான் அபோட இருக்கும்போது அறிந்து கொண்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த கடைக்கு அவர் பெர்மிஷன் வாங்குறதுக்கு அவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ், அவ்வளவு போராட்டங்கள். ஃபார்மாலிட்டிஸ்னா நீங்க போய் அதிகாரிகளை சரி கட்டுறதுலாம் இங்க கிடையாதுங்க. அதிகாரிகள் அப்படி வந்து ஆய்வு செய்யறாங்க கடையை. ஒரு சின்னதா ஒரு சின்ன குப்பையோ ஒரு சின்ன ஓட்டையோ இருந்தா கூட அனுமதி தர மாட்டாங்க. ஏன்னா அது வழியா எறும்பு வரும் பூச்சி வருங்கிற அளவுக்கு வந்து பாக்குறாங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் அவங்க என்னவெல்லாம் சொல்லுகிறார்களோ அதை அத்தனையையும் பூர்த்தி செய்தால் மட்டும்தான் ஒரு கடையை நீங்க திறக்கவே முடியும். ஜஸ்ட் லைக் கடை இருக்கு நான் போய் அட்வான்ஸ் கொடுக்குறேன் அப்படிலாம் திறந்துட முடியாது. இயல்புலேயே இங்க வந்து ரொம்ப குவாலிட்டியான ஃபுட்டை கொடுக்கறதுங்கிறது கட்டாயமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து அவங்களுடைய அந்த அதிகாரிகளுடைய கெடுபிடி அப்படிங்கிறது ரொம்ப அரசாங்கத்துடைய மேற்பார்வை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அத்தனையும் தாண்டி ஒருத்தர் வந்து கடையை நடத்த முடியும் அல்லது அந்த கடையை திறக்கிறார் அப்படின்னா அவர் வந்து அதை எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறார்னு அர்த்தம். ஸோ அந்த அடிப்படையில் அபு வந்து அதை எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சிருக்கிறதுனாலதான் அந்த கடையை வந்து அடுத்த வாரம் திறக்கிறார். அடுத்த வாரம் நான் சொல்றது அநேகமா அவர் திறப்புலா நடத்தும் போது நம்ம அந்த திறப்புலா வீடியோவையும் சேர்த்தே தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எவ்வளவு தூரம் வந்து இங்க வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதாவது நீங்க ஒரு கடையை நடத்துறதுங்க ஜஸ்ட் லைக் இருக்குதா இல்ல வந்து அதை நீங்க வந்து என்ன சொல்றது எல்லாவற்றையும் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப கவனமா செய்ய வேண்டிய ஒரு ஒண்ணா இருக்கா?
கவனமாக செய்யணும், அது கட்டாயமாகவும் செய்யணும். எந்த வகையிலையுமே காம்ப்ரமைஸ் கன்வின்சிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்காது.
Common.
நம்ம ஊரில் பார்ப்போம், உணவகத்துறைன்னா உணவு ஒரு கடை ஓப்பன் பண்ணணும், லைசன்ஸ் வாங்கணும். அப்படி மட்டும் இல்லை, இங்கே எலக்ட்ரிக்கலாக என்ன செய்யும், இந்த லைட்டை கூட ஏன் இங்கே போட்டோம்னா அது அந்த டிராயிங்கில் இருக்கணும், இந்த சேரை ஏன் அங்கே போட்டிருக்கணும் அந்த டிராயிங்கில் இருக்கணும். இது போக வந்து அந்த ஏடிஎம் சொல்லி சொல்லுவாங்க, ஆக்சசிபிலிட்டி அந்த இது இப்போ அதெல்லாம் அதிகமாக வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளும் இந்த கடையை வந்து ஈஸியாக வரணும், உட்காரணும், அவங்களுக்கான அவங்க கழிவறைகள் எடுக்கிற ரெஸ்ட் ரூம் அவங்க எப்படி ஆக்சஸ் பண்ணுவாங்க, அவங்க டேபிள் சேர்ஸ் எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணது போக மிக மிக முக்கியமான சேஃப்டி ரீசன்ஸ் வந்து இங்கே நம்ம பைப் லைன் வந்து நம்ம ஊர் மாதிரி கிடையாது. பைப் லைன் டைரெக்டாக இங்கே வந்துடும். அந்த Pipe line இருக்கும், gas pipe line, gas pipe, water pipe line எல்லா இடங்களையும் இருக்கும்.
Okay. Water pipe line, gas pipe line. Okay okay
இந்த கேஸ் பைப் லைன் கொண்டு வரதுன்றது புது கடைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிக் ப்ராசஸ். ஏன்னா சேஃப்டி ரீசன்ஸ் நிறையா இருக்குது. அது இந்த ப்ராசஸ், இந்த பைப் லைனை கொண்டாந்த பிறகு ஃபுட்டுன்றதான் ஒரு கடையினுடைய இதயம் அப்படின்னு சொல்லி சொன்னால் டைனிங் ஏரியா கிடையாது. கிச்சனை பொறுத்த வரைக்கும், ஒரு ஆப்ரேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹூட் தான், கிச்சன் ஹூட் தான். அந்த சமையல் அறை அந்த இடம் தான் அந்த அந்த கடையினுடைய ஆப்ரேஷன்ஸையே அதை வந்து டிசைட் பண்ணும்.
Okay
அதுதான் மிகப்பெரிய பணி. அந்த பணியில வந்து ஏகப்பட்ட சேஃப்டி ரீசன்ஸ் இருக்கும். நம்ம ஊர் வந்து வந்தோம், ஒரு செவர் எடுத்தோம் அடைச்சோம்ன்ற இல்லாமல் செவர் எடுக்கும் பொழுது எதுல செவர் எடுக்கிறோம், அதோட வெயிட் என்ன, அது எப்படி தாங்கும், அதுக்கடுத்து எப்படி நம்ம பூசுறோம், அதுக்கடுத்து எது முழுகிறோம், அதை பைப் லைன் எப்படி கடத்துறோம், எவ்வளோ டெம்பரேச்சர் உள்ளக்கு வருது, கேஸ் இன் கேஸ் வந்து லீக் ஆச்சுன்னா அதுக்கு என்ன ஆகும், அது மூலியமாக மற்ற பாதிப்புகள் என்ன வரும், எவ்வளவு வந்து வெப்பம் அந்த வெளியில இருந்து வருது, அந்த வெப்பத்தை வெளியேற்றுறதுக்கான ப்ராசஸ் என்ன, இப்படி பல்வேறு வகையான ப்ராசஸ்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடம் கடந்த ஒரு ப்ராசஸ் தான்.
okay okay.
ஏன் ஒரு வருடம் அப்படின்னா இது வந்து வெறும் இடமாக மட்டுமே இருந்தது.
ஓ, இந்த கடையை திறக்கிறதுக்கு ஒரு வருட ப்ராசஸ் தேவைப்படுது.
கிட்டத்தட்ட ஒரு வருட ப்ராசஸ் வந்து ஆயிருக்கு.
ஓகே.
இது கொஞ்சம் கூடுதல் காலம் தான்.
ம்.
பட் ஆனால் இந்த கவுண்டியில வந்து இப்போ ஆஃப்டர் கோவிட் வந்து ரொம்ப ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே
ஒவ்வொரு விஷயமும் அவங்க வந்து வந்து பார்த்த பிறகுதான் நம்ம செய்ய முடியும். அப்புறம் குழியே தோன்றோம், அது ஒரு பிளம்பிங் பைப் போட்டிருக்கோம் அப்படின்னா பைப் போட்ட பிறகு நம்ம அந்த குழியை மூடிட முடியாது.
ஓகே.
அவங்க வந்து பார்ப்பாங்க என்ன லீக்கேஜ் இருக்குது, ஏது இருக்குது, அவங்க சொன்ன பிறகு அந்த குழியை வந்து மூட முடியும்.
ஓ,
அப்போ அவங்க ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு வராங்கன்னா அது வரைக்கும் குழி அப்படியே தான் இருக்குமானா அப்படியே தான் இருக்கும். அவங்க பார்த்த பிறகு தான் செய்யணும்.
மூணு.
எலக்ட்ரிக் லைன் போகுது அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் லைன் வந்து எப்படிலாம் போகும், அது என்ன லோடு எடுக்குது, என்ன வயர் போட்டிருக்கிறாங்க, ஒவ்வொன்றும் டீட்டெயில்டாக அந்த டிராயிங்கில் 100% வந்து அதில் மென்ஷன் பண்ணிருப்போம்.
ஓகே. ஒன்று ஒன்று செக் பண்றாங்க,
அதில் என்ன செஞ்சிருக்கிறோமோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். அதை விட ஒரு புள்ளி அதிகமாகவோ இல்லை சொன்னது குறைவாகவோ அதை செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
குறைவாகவும்
அதுதான் இன்ஸ்பெக்ஷன். அவ்வளோ ரொம்ப க்ளீனாக பார்ப்பாங்க. ஒரு வகையில் வந்து அது பார்த்தோம்னா சேஃப்டி ரீசன்ஸ் வந்து it's good.
பாராட்டுதலுக்குரியது. So இவ்வளவு ஒரு நீண்ட வந்து ப்ராசஸை தாண்டி, ஒரு போராட்டத்தை தாண்டி அவருடைய நான் vegetarian, South Indian non vegetarian shop Zaitoon வந்து திறக்கப்படுகிறது. அவருடைய தோசா ஹட் எப்படி இங்க இருக்கக்கூடிய கலிபோர்னியா வாழ் தமிழர்களிடம் மிகவும் பிரசித்தி பெற்றதாக, புகழ் பெற்றதாக இருக்கிறதோ, அதே மாதிரி ஜைத்தூனும் வந்து ஒரு பெரிய புகழ்பெற்ற ஒன்றாக நிச்சயமாக உருவெடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. காரணம் அவருடைய திறமையும் அசாத்திய உழைப்பும். ஒரு மென் பொறியாளராக அவர் வந்து சாஃப்ட்வேர் துறையில எவ்வளவு தூரம் வந்து பண்றாரோ அதற்கு ஈடு கொடுத்து இந்த ஹோட்டல் தொழிலையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். மென்மேலும் வளரட்டும் அப்படின்னு அவரை தமிழ் கேள்வியின் சார்பாக, தமிழ் டாக்ஸின் சார்பாக வாழ்த்தோம். நன்றி அபு, உங்களுடைய கடும் உழைப்பு வெற்றி பெறட்டும்.
நன்றி. இது போன்ற ஒரு நிச்சயமாக வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் வந்து நண்பர் செந்தில் அவர்களுக்கும் வந்து நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா என்னை விட அவர் தான் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருந்தார். நான் லாஸ்ட் டைம் நம்ம கடை இந்த சைன் பண்ணும் பொழுதுல இருந்து என் கூட இருந்தார். ஒவ்வொரு மாதமும் பேசும்போதெல்லாம் கேட்பாரு. இந்த வட்டம் வந்து ஃபுல் ப்ராசஸ்ல இன்ஃபேக்ட் அந்த சூப்பர்வைசர் இங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணும் பொழுது அவரே இருந்து அவர்கிட்ட இவரும் வந்து ஒரு நண்பராக வந்து அவர்கிட்ட வந்து சீக்கிரமா முடிச்சு கொடுத்துருங்க, சீக்கிரமா செஞ்சு கொடுங்கன்னு நினைச்ச அந்த கோரிக்கை அந்த ஆஃபீஸரே வந்து ரொம்ப நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து ரொம்ப அவங்க ரொம்ப பூரிப்படைந்தாங்க. ஸோ நான் நல்லா வரணும், நண்பர்கள் நல்லா வரணும், சமூகம் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும்ன்ற ஒரு உயரிய சிந்தனை கொண்டவர் தான் நண்பர் செந்தில் அவர்கள். அவர் மூலியமாக அவருடைய நேயர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, எப்படி தோசா ஹட்டுக்கு தாங்கள் சப்போர்ட் செய்தீர்களோ, ஆதரவு அளித்தீர்களோ, அதே போன்ற ஆதரவை, அதற்கு மேலுமான ஆதரவை எங்களுடைய புதிய இந்த நான் வெஜிடேரியன் நிறுவனத்திற்கும் தாங்கள் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும். அதற்கான உங்களுக்கான கருத்துக்கள் இருந்தாலும் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நான் திறந்த மனதோடு ஏற்று அதையும் சீர் செய்து உங்களுக்கு சிறந்த உணவை வழங்குவதற்காக இருக்கிறேன். இந்த கடையை பொறுத்தவரை நான் முதலாளி மட்டுமல்ல, உங்கள் அனைவரின் நண்பன். நானும் உங்களைப் போலவே, நீங்க இருக்கக்கூடியவர்களைப் போலவே ஒரு தொழிலாளியும் கூட. ஸோ உங்களுடைய ஆதரவு, பேராதரவும் அன்பும் எனக்கு நிச்சயமாக தேவை. இந்த வாய்ப்பை வழங்கிய Tamil Kelvi நிறுவனர் செந்தில் அவர்களுக்கும் மற்றும் நிறுவனத்தாருக்கும் அமெரிக்க வாழ் தமிழர்கள் சார்பாகவும் எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.